Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Industries Power Company 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்டைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 385ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 180 ரூபா 40 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் செல் சோன் காட்டிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய இபிஎஸ் அண்ட் புக் வேல்யூவோட பெர்ஃபார்மன்ஸ் நல்ல பாசிட்டிவாக மேலே தூக்கிட்டு போச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ஜோன் வந்து பாசிட்டிவாக டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபண்டமெண்டலாக high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 5.9 இருக்கு. இது வந்து பிலோ ஆவரேஜ் இல்லாட்டி ஆவரேஜ்னு சொல்லலாம். அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் 6 இருக்கு. இதுவும் பிலோ ஆவரேஜ். ஸோ இப்போ ரிட்டர்ன் வந்து ஆவரேஜ் லெவலில் தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது பார்வை. பீட்டா ஸ்கோர் 2.19 அப்படின்னு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஹை வாலட்டாலிட்டி ஸ்டாக் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பை சொல்லியிருக்கிறாங்க. 2024 இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ 10% நெகட்டிவாக போயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 36% பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய ரிட்டர்ன் வந்து ரொம்ப ஆவரேஜாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, அதே மாதிரி லிக்விடிட்டி பொசிஷனும் ஹையாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 2024 பொறுத்த வரைக்கும் 16% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 4.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் 2024க்கு 5.2% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 1.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 12.8 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது போன வருஷத்தை, அதாவது 2023 காட்டிலும் ஒரு 60 பைசா கூட. இவங்க கிராஜுவலா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 4 வருஷமா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. இவங்க 2020ல வந்து 16 அப்படிங்கிற லெவல்ல இபிஎஸ் வச்சிருந்துருக்கிறாங்க. அதுதான் ஹை. ஸோ இப்போ அந்த இடத்துல இருந்து இது 2021க்கு 11.8ன்னு குறைஞ்சிட்டு 11ன்னு, அதுக்கப்புறம் 2022க்கு குறைஞ்சிட்டு இப்போ 12.2, 12.8ன்னு ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள டேர்ன் ஆயிருக்கிறாங்க. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
கரண்ட் இயருக்கு இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை பார்க்கறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அக்சஸ் பண்ணுறோம். தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 15.9% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூவும் 8.8% குறைஞ்சு போயிருக்கு. இது சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த 40 கோடி ரூபாங்கிறது ஒரு 13% கிட்டக்க வரும். 13% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 5 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி நெட் ப்ராஃபிட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 12% வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய லெவலும் 30 பைசா இன்க்ரீஸ் ஆகி 2 ரூபா 50 பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஜூன் மாசத்துக்கும் மார்ச் மாசத்துக்கும் 4.3, 4.4ங்கிற ரேஞ்சில இருந்து அப்படியே 50% குறைஞ்சு போயிருக்கிறான். இப்ப இவன் 50% குறைஞ்சிருக்கிறான்னா ரியலா இவனுடைய பெர்ஃபார்மன்சஸா இல்ல போனஸ் ஷேர் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். போனஸ் ஷேரோ ஸ்பிளிட்டோ ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். போனஸோ ஸ்பிளிட்டோ எதுவும் இல்லை. அதனால இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் தான். இப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியுது, நமக்கு செப்டம்பர் டிசம்பர் மாசங்கள்லாம் வின்டர் சீசன். ஸோ இப்போ அந்த இடத்துல இவங்களுக்கு இந்த மாதிரி பவரோடைய ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நீடு வந்து டிமாண்ட் வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஒவ்வொரு தடவையும் இது இதே மாதிரி தான் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது செப்டம்பர் 2023 டிசம்பர் 2023 பார்க்கும்போது 1.83 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ அதுவும் குறைஞ்சிருக்கு. ஜூன் மாசத்தை கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் மாசம் 50%க்கு மேல குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி செப்டம்பர் 2022 பார்க்கும்போது ஜூன் மாசம் 4.1 வச்சிருந்தவன் அப்படியே 1.7ன்னு குறைஞ்சிட்டு அப்புறம் டிசம்பர் மாசம் 2.2ங்கிற லெவல்ல சஸ்டெயின் ஆயிருக்கிறான். மார்ச் மாசம் இவன் கூடுறாங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். அதே மாதிரியே பேட்டர்ன் இப்போ ஃபார்ம் ஆகுதுனாக்க மார்ச் அண்ட் ஜூன் மாசம் இவங்களோட இபிஎஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதல் வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு இந்த கம்பெனியோட சைக்கிள் எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்ப இவன் வந்து மார்ச் அண்ட் ஜூன் மாசம் ஹையா வச்சுட்டு செப்டம்பர் மாசத்துக்கு நிறைய குறையிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 3 வருஷமும் பார்க்கும்போது 50% கிட்டக்க அப்ராக்சிமேட்டா அவன் குறைஞ்சிருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இவன் வந்து இந்த ஜூன் மாசத்தோட இன்க்ரீஸ் ஆகிறதோட சரி செப்டம்பர் மாசத்துக்கு 50% குறையிறாங்கிறத இந்த சைக்கிளிக்ட வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.29% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 223 ரூபா இருக்கு. ஃபேர் பிரைஸ் 263 ரூபா, கரண்ட் பிரைஸ் 179 ரூபா, 180 ரூபாய் ஒட்டி இருக்கு. So fair price and current பிரைஸோட ratio பார்க்கும்போது 0.68ன்னு வருது. இது நமக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
குமுலேட்டிவ் இபிஎஸ் 9.37ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் 3.12ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் 13.75ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 3.44ன்னு இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது 3.12ல இருந்து 3.44. இவன் இந்த ரேஞ்சுக்கே எடுத்தா கூட நெக்ஸ்ட் அவன் வந்து அந்த டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டருக்கான டிடிஎம்ங்கிறது 12.8ன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து போன இந்த இப்ப இருக்கக்கூடிய டிடிஎம் காட்டிலும் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு போகுதுன்னு பாக்குறோம். அதே சமயத்துல இங்க எக்ஸிட் ஆக போறது 4.38ன்னு இருக்கு. ஆனா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதை காட்டிலும் கம்மியா இருக்கு. அப்ப டிடிஎம் இதுவும் டிக்ரீஸ் ஆகுது, இவனுடைய எஸ்டிமேஷனும் வந்து எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கு. அப்படிங்கிற லெவல்ல இவன் வந்து கொஞ்சம் கரெக்ஷனோ இல்ல சைடு வேஸோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்ஷன் வர்றதுங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன் சைடு வேஸ் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவனுடைய cycle trend March and June மாசத்துக்கு ஹையாவும் செப்டம்பர் அண்ட் டிசம்பர் மாசத்துக்கு கம்மியாகவும் இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய மார்ச் ரிசல்ட்டு ஆக்சுவல் ரிசல்ட் கொஞ்சம் கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இது மேல கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனா ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஆவரேஜுங்கிற இந்த டேட்டாவை தான் நம்ம இப்போதைக்கு நம்புற மாதிரியான சூழல் இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய இந்த டிடிஎம் உடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் பிரகாரம் நார்மல் புல்லிஷ் ட்ரெண்டில் இது ட்ரேட் ஆகுது அப்படின்னு சொன்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்சு 369ல இருந்து 516. இப்ப அவன் அந்த ரேஞ்சுக்குள்ள வரல. இப்ப இருக்கிறதா அவன் வந்து நம்மளுடைய கால்குலேஷன்ல இருக்கக்கூடிய பெரிஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 209ல இருந்து 160 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சோ இல்ல அதுக்கு கீழே வந்தான்னா 137ங்கிற பிரைஸ் ரேஞ்சோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நான் கீழே இருந்தே கொண்டு போறேன், ஏன்னா இவன் இப்பதான் கீழே இருக்கிறான். S4 81ல இருந்து 89, S3 151ல இருந்து 163, S2 253ல இருந்து 270, S1 393ல இருந்து 415, பிபியோட பாட்டம், பிபி ஜோனோட பாட்டம் பிரைஸ் வந்து 479ல இருந்து 504, பிபி பிரேக் பாயிண்ட் 577ல இருந்து 605, பிபியோட டாப் 677ல இருந்து 719. ஸோ இப்போ இந்த மாதிரியான இதில் இருக்கு. வருஷத்துக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஆட் ஆனா கூட இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பை ஆட் ஆகுறான்னா S1 வரைக்கும் ரீச் ஆகுறானா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இவனுடைய சைக்கிள் அப்படி இருக்கு. நல்லா பீட் பண்ணி கொடுத்தான்னா S1 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எங்க சப்போர்ட் எடுக்க போறான் அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு வந்து சைக்கிளிக் ட்ரெண்டில் நம்மளுடைய இதில் பார்க்கும்போது மார்ச் அண்ட் ஜூன் பாசிட்டிவான ரிசல்ட் வருது அப்படின்னு சொன்னா மோஸ்ட்லி அவன் S3ல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை அந்த ரிசல்ட் கொஞ்சம் சொதப்புற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே எவ்வளோ தூரம் இறங்குறாங்கிறத பொறுத்து இருந்து நம்ம பார்க்கணும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.